Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. ஸோ லாஸ்ட் ரெண்டு மூணு வீடியோஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து கிவ் அவே வந்து கண்டக்ட் பண்ணியிருந்திருப்போம். ஸோ கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாத்துக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். இந்த கிவ் அவேல வின் பண்ண டென் மெம்பர்ஸ் யார் யார் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஸோ வின் பண்ணாதவங்க வரி பண்ண வேண்டாம். அடுத்தடுத்து நிறைய கிவ் அவேஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டுருங்க. இன்ஸ்டா அண்ட் யூடியூப் ரெண்டுலேயுமே வந்து நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க. ஒவ்வொரு கமெண்ட்டும் படிக்கும்போது எந்த அளவுக்கு வந்து ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ விஷயங்கள் வந்து நோட் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன லேர்ன் பண்ணியிருக்கீங்கன்னு எல்லாமே தெரிய வந்துச்சு. எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது. ஸோ இப்போ வின் பண்ணவங்க யார் யாருன்னு பார்த்துடலாம். Ramkumar Divya four, Jayashree, Nallamani Madhu, S Shivani six nought four, Chitra's Rangoli, Nature double nine double zero one, Maideen Famida five eight two eight, Gayathri Anandkumar one one nine two, Pavithra Mahesh five two zero two, Kokilapriya two five eight two. இந்த டென் மெம்பர்ஸும் வந்து இந்த கிவ்அவேல வந்து வின் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து எனக்கு மெயிலும் பண்ணலாம், கமெண்ட்லேயும் கொடுக்கலாம். சப்போஸ் இன்ஸ்டாவில் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வந்து உங்கள் full address detail with contact நம்பரோட அனுப்புங்க. அப்போ தான் வந்து கிஃப்ட் அனுப்புறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னோட இமெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா Abi Vignesh fourteen twelve at Gmail dot com. டிஸ்கிரிப்ஷனில் வந்து இமெயில் ஐடி, இன்ஸ்டாகிராம் லிங்க் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து மெயிலும் பண்ணலாம், இல்லை இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பலாம். வின் பண்ண எல்லாத்துக்குமே வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
சண்டே அன்றைக்கி ஒரு சூப்பரான நான்வெஜ் மீல் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தயிர் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு தயிர் வந்து கல் சட்டியில் தான் ஊற்றி துவைய வச்சேன். ஸோ இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் வந்து மறுபடியும் கல் சட்டி எடுத்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கறி குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், அதுக்கப்புறம் தேங்காய் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ்க்கு வந்து ரைஸ் ஊற வச்சிடலாம் அப்படின்ட்டு அது ரெடி பண்ணி வச்சுட்டு, நெக்ஸ்ட் வந்து பிரியாணிக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ரெண்டு கப் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதையும் வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து cooking கே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ரைஸ் எல்லாமே வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு அதான் வந்து கழுவிட்டு இருந்தேன். பாஸ்மதி ரைஸ் பிரியாணியை விட சீரக சம்பா ரைஸ் பிரியாணி தான் வந்து எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து சீரக சம்பா ரைஸ் பிரியாணி வந்து போட்டுடலாம் அப்படின்ட்டு அதுக்கான வெங்காயம் இதெல்லாமே வந்து கட் பண்ணி ரெடி பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு வந்து பெரிய வெங்காயம் வந்து சாப் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வதக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாலு பெரிய வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பாட்டில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சமாக சோம்பு, சீரகம், ரெண்டே ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் வந்து போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து ஆயிலில் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஸோ அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். புதினா, கொத்தமல்லி அதெல்லாமே வந்து வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி பழம் எடுத்து நல்லா இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம vlogsலேயே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மோஸ்ட்லி வந்து ரெண்டு பேர் தான் இருப்போம். மாமாவும் பிரியாணி வேணான்ட்டுருவாங்க, அதனால் செய்கிறதே இல்லை. ஸோ இப்போ மாமாவும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னனால மறுபடியும் இன்றைக்கி செஞ்சிடலாம். நந்தினியும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, எங்கள் சித்தி பொண்ணு. ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பிரியாணி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ குழம்புக்கு வந்து எல்லாம் மசாலா அரைச்சி குழம்பு வந்து விசில் விட்டுறலாம். புதினா கொத்தமல்லி வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஹாமில்டனோட பெண்டரில் தான் வந்து போட்டிருக்கேன். நல்லா இதில் வந்து பாஸ்மோட் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம நல்லா வேணுங்கிற அளவுக்கு நம்ம சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி ரெண்டுமே வந்து ஈக்குவல் அமௌண்ட்டில் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நல்லா இந்த மாதிரி சாப் ஆயிடுச்சு. வெங்காயம் பாருங்கள், நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சு. காரத்துக்கு மூணு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். சின்ன வெங்காயம் ஒரு கப் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பிரியாணியில் இந்த சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதங்கட்டும். புதினா கொத்தமல்லி வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம வந்து சாப் பண்ணி வச்சுருக்க மூணு தக்காளி வந்து இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். ஸோ நான் குக் பண்ண குக் பண்ண நந்தினி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு வீடியோ எடுக்க. இல்லைனா ஸ்டாண்ட் வச்சுட்டு நானாக தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கணும். லெமன் வந்து கட் பண்ணி வச்சிடலாம். ஸோ தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு க்யூபாக நான் வந்து எடுத்து ஆட் பண்ணிட்டேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் பேஸ்ட்டையும் வந்து இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது எல்லாமே வந்து நல்லா ஈவனாக வந்து குக் ஆகிட்டே இருக்கட்டும். காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியாச்சு. மல்லித்தூள் இதெல்லாம் எதுவுமே போடாமல் இந்த ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. தக்காளி வந்து ஒரு ஃபுல் கப் வந்து எடுத்துக்கோங்க. சின்ன கப் அப்படிங்கிறனால ரெண்டு கப் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசால் வந்து நல்லா வந்து குக் ஆகணும். ஸோ இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது நல்லா குக் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்கிடையில் நம்ம வந்து மசாலா அரைச்சிடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு ஈக்குவல் அமௌண்ட்டில் எடுத்து நல்லா ஃபைனாக வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பிரியாணியோட சீக்ரெட் மசாலா அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து போட்டோம்னா போதும், நல்ல ஒரு திண்டுக்கல் ஸ்டைல் பிரியாணி, அதாவது பாய் வீட்டு ஸ்டைல் பிரியாணி அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் வந்து போட்டுட்டு ரிமைனிங் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பிரியாணி செய்யும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள், அதுக்கப்புறம் இந்த தூள் ரெண்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஹாஃப் கேஜி மட்டனை வந்து வாஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணியாச்சு. ஸோ ரெண்டு கப் ரைஸுக்கு ஹாஃப் கேஜி வந்து கரெக்டாக இருக்கும். வறுவல் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி சோம்பு, சீரகம், கறி லீஃப், வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ வறுவல், மட்டன் குழம்பு, பிரியாணி இது மூணு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து சாப் பண்ணி ஆட் பண்ணியாச்சு. மட்டன் வேகிறதுக்கு வந்து தண்ணி ரெண்டு கப் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இந்த தண்ணியை வந்து மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் கணக்கு வச்சு ரைஸுக்கு வந்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ரெண்டு கப் ரைஸுக்கு நாலு கப் தண்ணி ஊற்றணும். ஸோ இப்போ ஊற்றிருக்க தண்ணி கொஞ்சம் வற்றிரும். ஸோ மூணு கப் ஊற்றிருக்கோம்னா அது ரெண்டோ இல்லை ஒன்றோ ஆனதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வைக்கணும். அகாரோ ரைஸ் குக்கரில் வந்து ரைஸ் வச்சிடலாம். வறுவலுக்கு வந்து எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பும் போட்டு இது கொஞ்ச நேரம் நல்லா குக் ஆகட்டும். இதெல்லாம் குக் ஆகிட்டு இருக்க கேப்பில் தயிர் வெங்காயத்துக்கு ஆனியன்ஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ இதில் போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்து குட்டி குட்டி ஸ்லைசஸாக வந்து ஆனியன் வந்து கட்டாகி வந்துடும். ஸோ எந்தெந்த ரெசிப்பியோ அதை ஏற்ற மாதிரி நம்ம இதில் சாப் பண்ணிக்கலாம். ஏன்னா செப்பரேட் பிளேட்ஸ் இருக்கும். ஸோ அதை போட்டோம் அப்படின்னா நல்லா சாப் பண்ணி கொடுத்துரும். ஸோ ஆனியன்ஸ் நல்லா இந்த மாதிரி சாப் பண்ணியாச்சு. சண்டே வந்து மெய்ட் லீவ் அப்படிங்கிறதுனால குக் பண்ண குக் பண்ண சைடில் வந்து பாத்திரமும் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டே இருந்தேன். கையோட வந்து cooking கும் முடிஞ்சிடும், நமக்கு cleaning ஒர்க்கும் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ மட்டன் வந்து குக் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஸோ மட்டன் வந்து நல்லா குக் ஆகட்டும். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு, மட்டன் குழம்பு. ஸோ காரம் போட்டது கொஞ்சமும் காரம் இல்லாமல் ஏன்னா அதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ரசமும் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. தயிர் ஊற்றி வச்சாச்சு. பாத்திரமும் கையோட வந்து வாஷ் பண்ணியாச்சு. பாத்திரம் சிங்க் ஃபுல்லாக போட்டு வச்சு அதுக்கப்புறம் கழுவுறது எனக்கு பிடிக்காது. அதனால் அப்பப்போ வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ஸோ மட்டன் வந்து இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியது இருந்துச்சு, அதை செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ மட்டன் வந்து பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தாமல் இருந்துச்சு, போட்டுட்டு இன்னும் ஒரு கப்பு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் வந்து கம்மி பண்ணிக்கணும். தண்ணி ஜாஸ்தியாக பிரியாணி வந்து குழஞ்சி போயிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. One is to two ratio தான், பட் எல்லா தண்ணியுமே நம்ம மெஷர் பண்ணி ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து லெமன் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு விட்டாச்சு. ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. வறுவலும் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து கொத்தமல்லியில் சாப் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி இரும்பு சட்டிலாம் செய்யும்போது அப்படியே விட்டுருவேன். ஏன்னா சாப்பிடும்போது மறுபடியும் ரீஹீட் பண்ணி சூடாக வந்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆயிடுச்சு. ரைஸுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரைஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக குக் ஆயிருக்குன்னு. இது ஆட்டோமேட்டிக்காக வந்து கீப் வார்ம் மோடுக்கு மாறிடும். இதில் வந்து நம்ம மாற்ற வேண்டியதில்லை. சாப்பிடும்போது சூடாக வந்து சர்வ் பண்ணிக்கலாம். தயிர் வெங்காயம் போடும்போது வெங்காயத்தை வந்து நல்லா தண்ணியில் அலாசிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு ஆட் பண்ணி நல்லா கையில் வச்சு பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தயிர் ஆட் பண்ணுங்கள். மாதுளம்பழம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கறி லீஃப், கொத்தமல்லி இலை வந்து சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கேர்டும் வந்து ஆட் பண்ணியாச்சு. நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ தயிர் வெங்காயமும் வந்து ரெடி பண்ணியாச்சு. வியானா இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாங்க, அதோ கூட விளாண்டுட்டு இருந்தாங்க.
cooking ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு. எல்லாமே எடுத்துகிட்டு வந்து டைனிங் டேபிளில் வந்து வச்சாச்சு. வியானா அதோ வந்து ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஃபுட்டு வந்து கொஞ்சமாக எடுத்து கொடுத்துட்ருந்தேன். இந்த ஹேங்கிங் ஃபிஷ் டேங்க்கில் வந்து ஃபைட்ரு மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுக்கு தனியாக ஃபுட்டு, இந்த கீழே இருக்க கோல்டன் ஃபிஷ்க்கு வந்து தனி ஃபுட்டு. ஸோ ரெண்டுக்கும் வந்து ஃபுட்டு வந்து போட்டாச்சு. பிரியாணி வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகிருந்துச்சு. டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வியானாக்கும் அதோக்கும் ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வியானாக்கு வந்து ஒயிட் ரைஸ் போட்டு கறி குழம்பு போட்டு ஊட்டி விட்டேன். பிரியாணி வந்து ஆதவுக்கு வந்து போட்டு நந்தினி வந்து ஊட்டி விட்டாங்க. சரி, அவங்க ரெண்டு பேர்த்தையும் சாப்பிட வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கும் வந்து பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் வந்து உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு இருந்தோம். ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட வந்துட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நான், நந்தினி, ஹஸ்பண்ட் மூணு பேர் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட்டர் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சும்மா அப்படியே போட்டு சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி அழகாக சர்வ் பண்ணி நல்லா வந்து ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி ப்ரெசன்டேஷனோட கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட்றவங்களுக்கும் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கே வந்து ஆசையாக இருக்கும் இந்த மாதிரிலாம் வந்து ப்ரெசன்டேஷனோட சர்வ் பண்ணால். ஸோ அதனால் மூணு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி எல்லாம் கப்லாம் வச்சு ஒன்றில் வந்து வறுவல், ஒன்றில் வந்து தயிர் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து மட்டன் குழம்பு, அப்புறம் ஒரு கப்பு பிரியாணி எல்லாமே வச்சு ஈவனாக வந்து சர்வ் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். எல்லாருமே வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பண்ணுற பிரியாணியில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுவேன். பட் இந்த ஸ்டைல் இன்றைக்கி தான் வந்து நான் ட்ரை பண்ணேன். இது ரொம்ப நல்லா வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரெசன்டேஷனோடு கொடுத்து எல்லோரும் நல்லா வந்து சண்டே ஸ்பெஷல் லஞ்சை வந்து என்ஜாய் பண்ணோம். சண்டே வந்து நான்வெஜ் இல்லாமல் கம்ப்ளீட் ஆகாது. சண்டே நான்வெஜ் சாப்பிட்டா தான் வந்து நல்ல ஒரு வீக்கெண்டை வந்து செலிப்ரேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் கம்பல்சரியாக வந்து சண்டே வந்து நான்வெஜ் இருக்கும். அப்புறம் இன் பிட்வீன் வீக் டேஸில் வெனஸ்டே வந்து நான்வெஜ் எடுப்போம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் இல்லைன்னா வந்து நாட்டுக்கோழி, இது ரெண்டு தான் வந்து எடுப்போம். மோஸ்ட்லி வந்து ப்ராய்லர் சிக்கன் வந்து எடுக்க மாட்டோம். எங்கேயாவது ஹோட்டல் இந்த மாதிரி போகும்போது மட்டும் சாப்பிடுவோம். ஏன்னா ரெகுலராக நம்ம வீட்டில் வந்து எடுத்து அதிகமாக சேர்த்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது செய்கிறதில்ல. மொதல் நாள் தான் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வெளியே போயிருந்தப்ப ஒன் லேக் ரீச் ஆனதுக்கு வந்து கேக் கட் பண்ணாங்க. ஸோ அதை வந்து டெசர்ட்டாக சாப்பிட்லான்னு சொல்லி எல்லாம் வந்து நல்லா திருப்தியான நான்வெஜ் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் நாங்கள் கப்பில் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ ஃபுட்டுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களோ இல்லையோ, வியானாக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாக்லேட்டு, கேக் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா மம்மி எனக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க.
சித்திகா.
Thank you. Viana, thank you.
சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி டெசர்ட் சாப்பிட்டாலே அது ஒரு தனி சாட்டிஸ்ஃபேக்ஷன். எல்லாம் டிவி பார்த்துட்டே உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அத்தையும் வந்து ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ மாமா வந்தால் மாமாவுக்கு லஞ்ச் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து போட்டு சீ த்ரூ கண்டெய்னர் மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கவரில் வைக்கும்போது உங்களுக்கு எறும்பு வரும், நவுத்து போயிடும், அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி தான் வந்து ஸ்நாக்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுவேன். அப்புறம் மாமாவும் லஞ்சுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கும் வந்து லஞ்சுக்கு எல்லாமே வந்து சர்வ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மேலே போனோம். ஸோ லெஃப்ட் ஓவர் பிரியாணி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வறுவல், குழம்பு இதெல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டோம். ஸோ நைட்டு வந்து நம்ம டின்னருக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜன்னலில் வந்து பூனை வந்துருந்துச்சு, அதான் வந்து வியானா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. டிவி பார்க்க விட்டோம் அப்படின்னா சோஃபாலேருந்து சேர் இழுத்துட்டு போய் வியானா அங்கே போட்டு அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு மேலே வந்தாச்சு. ஸோ கிவ் அவே வின்னர்ஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே. ஸோ அதுக்கு மொதல் நாள் தான் வந்து இந்த சண்டே vlog வந்து ஷூட் பண்ணது. ஸோ கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து நானும் நந்தினியும் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ வாங்கிட்டு வந்துட்டு கிவ் அவே வின்னர்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த பேக்கிங் ஒர்க்லாம் வேறு இருந்துச்சு. ஸோ பேக்கிங்க்கு தேவையான மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே வந்து வாங்கி வச்சாச்சு. அதை வந்து பேக்கிங்க்கெலாம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் எல்லா ஐட்டம்ஸும் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சிட்டோம். ஸோ என்ன கிஃப்ட் வாங்கியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுக்கு வந்து பபுள் ரேப்பு, கொரியர் கவர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த முக்தி பிராண்டோட இந்த டிஷ் தான் வாங்கியிருந்தேன். இது பார்க்குறத விட சைஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நல்ல ஒரு ஹை குவாலிட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. இது சர்விங்க்கு இதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொடுக்குறது கொடுக்குறோம், நல்லா யூஸ்ஃபுல்லாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ப்ராடக்ட் செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தேன். கிவ்அவே வின்னர்ஸ்லாம் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்ஸ்டாவில் பண்ணவங்க எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி அப்படி தான் வந்து இந்த டென் வின்னர்ஸ் வந்து செலக்ட் பண்ணேன். ஸோ நீங்கள் வின் பண்ணலன்னு கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அடுத்த கிவ் அவேல கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். பபுள் ரேப்லாம் வந்து ஒவ்வொரு கண்டெய்னருக்கும் தனித்தனியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எல்லாமே செப்பரேட்டாக பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சதும் வந்து ஸ்டிக் பண்ணி அனுப்புகிற வேலை மட்டும்தான் வந்து பெண்டிங் இருக்குது. ஸோ கிவ்அவே கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து ரெடியாக இருக்குது. ஈவினிங் செவன் ஓ கிளாக் மேலே என் ஃப்ரெண்டு விபுவும் அவங்க தம்பி வந்து சர்ப்ரைஸாக வந்து ப்ரௌனி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஃப்ளேவர்ஸ் பை பி அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜ் தான் வந்து அவங்க ப்ரௌனிஸ்லாம் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ராகி ப்ரௌனி இந்த மாதிரி எல்லா ப்ரௌனியுமே செய்கிறாங்க. யூடியூப்பில் வந்து ஒன் லேக் ரீச் ஆனதுக்கு கேக் கட் பண்ணுறதுக்கு திடீர்னு சர்ப்ரைஸாக வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அவங்க பேஜ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இதோடு இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.